ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ் வந்து போட்டு. வீடியோ போடாததுக்கு வந்து சாரி. கொஞ்ச நாள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் நீங்களும் வந்து மறந்துட்டீங்களா? இந்த வீடியோவே நான் வந்து கரெக்டாக எடுத்து 2 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்காவது வந்து எடிட் பண்ணி வச்சு இப்போ 3 நாள் ஆச்சு. ஏன்னா நம்ம ஷார்ட்ஸில் ரொம்ப பிஸி ஆகிட்டோமா, அதனால லாங் வீடியோ வந்து என்னால் போட முடியல. சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. எல்லாரும் சஞ்சனா ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க. ஆன்ட்டி ஹாய்ன்னு சொல்ல சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
எல்லா ஆன்ட்டிஸ்க்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படி.
எல்லா ஆன்டிஸ்க்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் 2 பேரும் நல்லா குட் பிள்ளைங்களாம்மா. அம்மாவுக்கு கிஷோர் நல்லா வேலை செஞ்சு தராளாம்.
நானு
நீ காலையில் அம்மாவுக்கு வேலை செஞ்சு தர மாட்டாளா? அவ வீடெல்லாம் கூட்டி தருவாளா?
அம்மா, நான் காலையில் மட்டும் மாமா செய்கிறேன். அப்பா சாயங்காலம் 5 மணிக்கு மேலே இருக்க விட மாட்டேன்.
வீடை பெருக்கு, அதை பெருக்கு, இதை பெருக்கு, கட்டில வரி. காலையில ஆனா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கட்டில வரி, அந்த
ஆ
வீடை போய்
வீடை கூட்டு, அதுக்கப்புறம் அங்க சாமி ஷெல்ஃப் கிளீன் பண்ணு, அதுக்கப்புறம் அந்த டிவில இருக்கிற எல்லாம் எடு,
ஆ இப்படி யாரும் உங்கள் அப்பா சொல்கிறாங்களா? அம்மாவுக்கு என்ன வேலை வீட்டில்?
துணி துவைக்கணும்.
ஆ
அது ஆனா வாஷிங் மிஷினே துவைச்சு.
அப்புறம் வேற என்ன வேலை பார்ப்பேன் அம்மா?
3 வேளை சமைச்சு போகிறது மட்டும்தான்.
ஆ ஆமாம், அப்படி எல்லாரும் சேர்ந்தானே வீட்டில் வேலை செய்யணும்.
அப்போ இவன் மட்டும் நல்லா உட்காந்து ஃபோன் மட்டும் பார்ப்பா.
ஆமாம், அவள் கொஞ்சம் வேலை செய்ய மாட்டாடா. அவள் கொஞ்சம் கள்ளப்படுவா வேலை செய்யறதுக்கு. அவள் விட்டா நல்லா 24 மணி நேரம் டான்ஸ் ஆடுவா. ம்
நீங்க வீடியோவா?
குளிச்சா எப்படிமா மறுபடியும் வேலை பண்ணா மறுபடியும் வேர்த்து கொட்டு தானேம்மா.
பார்த்தியா, குளிச்சா மறுபடியும் வேலை பார்க்கக்கூடாது, வேத்து கொட்டாங்க. அப்புறம் துண்டு பறக்க போகுதுடா,
அதுதான் நினைக்கிறேன்.
விழுந்துடாம எடுத்துரு. அப்புறம் அதை ஒரு குச்சியை வச்சு எடுத்துட்டு அடக்கணும்.
கையில் இருக்க ஒரு துண்டு தான் இருக்கு.
சரி பாப்பா சாப்பிட்டு வா, நம்ம எண்ணெய் தேய்ச்சி விட்றேன் அம்மா உனக்கு.
அம்மா
ம் சிக்கு எடுத்து விட்றேன், பேன் பார்த்து விட்றேன், பேன் இருக்கான்னு பார்ப்போம்.
தோசை கடையில் இருக்கிற தோசை.
பாப்பாவை ஹாய் சொல்ல சொல்லுங்கன்ட்டு நீங்கள் கேட்டே வந்து 2 வாரக்கிட்ட ஆகிட்டு. சாரி, நான் வந்து இந்த வீடியோவும் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து என்ன ரொம்ப சோம்பேறி கழுதி ஆகிட்டு இதை வந்து எடிட் பண்ணி எனக்கு போடுறதுக்கு இத்தனை நாள் வந்து ஆயிருக்குது. இனிமேலாவது வாரத்துக்கு ஒரு நாளாவது லாங் வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராக கூட வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் வந்து சோம்பேறியாக தான் வந்து ஆயிருச்சு. ஏன்னா லாங் வீடியோஸ் கூட கொஞ்சம் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஷார்ட்ஸ் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் வீடியோ எடுத்து அதை வந்து ஒரு நிமிஷமாக அப்லோட் பண்ணுறோமா, அது வந்து கொஞ்சம் டைம் வந்து ஆகும். அதனாலே வந்து எனக்கு டெய்லி ஒரு ஷார்ட்ஸே போதுமானதாக வந்து இருந்துச்சு.
சரி, போனதெல்லாம் போட்டு வந்து டிசம்பர் முடியட்டும், ஜனவரியிலேருந்து கரெக்டாக வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் வந்து வச்சுட்டு இருந்தேன்னா, அப்புறம் இன்றைக்கி வேறு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் லாங் வீடியோவே நான் கேட்டதுலேருந்து போடலை அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி நைட்டோட நைட்டு உட்காந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படின்ட்டு தான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த விளாக் வந்து ஒரு சண்டே வந்து எடுத்தது தான். காலையிலே போய் மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு தக்காளி சட்னியும் தோசையும் வந்து வச்சு கொடுத்துட்டேன். வச்சு கொடுத்துட்டு மீனெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டு மிஷினில் துணி வந்து பெட்ஷீட் வந்து போட்டு விட்டேன். ஏன்னா அந்த டைமில் கொஞ்சம் மழை வந்து ஜாஸ்தி இருந்துச்சா, அதனால் வந்து பெட்ஷீட்லாம் வந்து காயவே போட முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரி, அதனால் பெட்ஷீட்டெல்லாம் துவைக்க போட்டுட்டு மீன் குழம்பு வந்து வைக்கிறதுக்கு வந்துட்டு எல்லா குழம்புமே கொஞ்சம் வேறு மாதிரி வச்சாலும் மீன் குழம்பு மட்டும் எங்கள் ஊரில் வைக்கிற மாதிரியே தான் வந்து வைப்பேன். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டைம் வந்து மீன் குழம்பு நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்ட்டு வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால் சும்மா சிம்பிளாக வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்லிடுறேன். இந்த மீன் குழம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்து நம்ம வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா புளியை வந்து ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் அரைக்கும்போது கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் 2 ஜீரகம், அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டு அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு அது கூட வந்து குழம்பு பொடி போட்டு 2 பச்சை மிளகா, 2 தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி போட்டுருக்கோம். இந்த குழம்பு எப்போ தாளிக்கிறதுனா லாஸ்ட்டில் தான் வந்து தாளிக்கிறது. குழம்பு வந்து ஒரு பக்கம் வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சா, அதுக்குள்ளே வந்து மீன் மசாலா வந்து போட்டு வச்சுட்டு சாப்பாடு வந்து வச்சு விட்டுட்டு ஈஸியாக நமக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து மீன் குழம்பு வந்து வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆனதுமே வந்து நம்ம எண்ணெயில் வந்து கடுகு, அதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம் எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி அதில் வந்து போட்டுடலாம். மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. அப்புறம் ஃபேஸ் பேக் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் நம்மளையும் ஒரு மனுஷியாக மதித்து ஒரு 4 டப்பாவை அனுப்பி வச்சாங்களே, நம்ம ஒரு டப்பாவையும் யூஸ் பண்ணாமல் இருக்கோமே அப்படின்ட்டு இந்த டப்பாவை வந்து எடுத்தேன். இது வந்து முல்தானி மட்டி பவுட்ரு. இதுக்கு முன்னாடி வந்து நான் ரோஸ் பவுட்ரு, சாண்டல் பவுட்ரு அது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லா இருந்துச்சு. நமக்கு இந்த ஃபேஸ் பேக் போடுறது அதெல்லாம் வந்து பழக்கம் கிடையாது. நான் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி கூட போட மாட்டேன். வேலைக்கு போகிற அவசரத்தில் பவுட்ரு மட்டும் கொஞ்சமாக வந்து போட்டுட்டு போவேன். அதுக்கப்புறம் இந்த பவுட்ரு நமக்கும் வந்து 4 டப்பா வந்திருக்குது, இது எப்படியாவது காலி பண்ணணுமே அப்படின்ட்டு நம்மளே ஒன்று புதுசாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நீ ஒழுங்காக மஞ்சள் தேய்ச்சி குளித்தாலே போதும், கண்ட பவுடரையும் போட்டுட்டு மூஞ்ச வம்பாக்கிக்காத அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. நானும் இந்த காயிற வரைக்கும் என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பாப்பாவை குளிக்க வச்சு அந்த வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு முடி காயறதுக்குள்ளே நமக்கும் மூஞ்சி காஞ்சிரும், அதுக்கப்புறமே குளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வந்து நானும் பாப்பாவும் வெளியில் நின்றுட்டு இருந்தோமா. கமெண்ட்ஸில் வந்து இப்போ எனக்கு பேரெல்லாம் தெரியாதுல்ல, அவங்க பேரெல்லாம் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா ஹேர் கட் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து ஒரு டைம் பாருங்கள், நான் நேச்சுரல்ஸ் போய் ஒரு 450 ரூபா கொடுத்து ஹேர் கட் பண்ணிட்டு வந்தேன். நான் வந்து பெருசாக கடையிலலாம் போய் ஹேர் கட் பண்ண மாட்டேன், அதுதான் ஃபஸ்ட் டைம் போனேன். அது இல்லாமல் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து முடியை பராமரிக்கலாம் தெரியாது. குளிச்சோமா, ரெண்டு முடியை எடுத்து பின்னுனோமா, வேலைக்கு போனோமா, அப்படியே வந்து பழகிருச்சா. அதனால வந்து எனக்கு you cut தான் வந்து போய் போன டைம் போய் பண்ணிட்டு வந்தேன். இந்த டைம் என்ன ஹேர் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அது மாதிரி போய் பண்ணிடலாம். நியூ இயருக்கு முன்னாடி போய் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பாப்பா தொல்லை தாங்க முடியல எனக்கு. ஒரே மீனில் லெமன் போட்டு வெங்காயம் போட்டு தாங்கம்மா டார்ச்சர். அதனால துணியை காய போட்டு வந்தோடனே வந்து உட்காந்துட்டோம். என்ன போடணும்?
இந்த இதுக்கு மேலே தூவி விடணும்.
சரி விடு விடு, கையெடு கையெடு.
நான் புளிய முடியல.
இப்படியா?
ஆ.
இதெல்லாம் எங்கே தான் பார்த்துட்டு வரீங்க?
கடையில் பார்த்துட்டு வரேன்.
அதுக்கு தான் உங்களாம் கடைக்கு கூட்டு போகக்கூடாது.
ஓகே ஓகே, புளிஞ்சு விடுங்க.
இரு, அப்படி புளியக்கூடாது.
எனக்கு புளிய தெரியாது. அப்படியே மேலால புளிஞ்சு விடுங்க.
எப்படி புளியணும்?
பாருங்க, இப்படி மேலே மேலே புளிஞ்சு விடணும். அந்த கடையில் ஒரு நாள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்களே லெமன் போட்டு, அதுல இருந்து தான் கண்டுபிடிச்சேன். நீங்களும் போட சாப்பிடலாம்.
நான் வர்ற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு வந்து.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ எடுத்து
இப்போ பாப்பா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் மீன் சாப்பிட சொல்லி தருவா.
ஏய்
ஆ.
இது சாப்பிட்டு காமிக்கிறேன். இப்போ மீன் இப்படி எடுத்துக்கணும். அதுலேயே புழிஞ்சு இருக்கும் அது.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கணும்.
ம்
அப்படியே எடுத்து ஒன்று இருக்கு.
ம். பாப்பாவுக்கு வந்து மீன், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 பிரியாணி அதெல்லாம் வந்து அவளோட ரொம்ப ஃபேவரட்டாக நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவா. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு மேலே அந்தளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பாப்பா வந்து சொன்னாலே அப்படின்ட்டு நானும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவகிட்ட வேற நல்லா இல்லைன்னு சொன்னால் சண்டைக்கு வந்துடும் அப்படின்ட்டு அதுக்கு வேற லெமன் வேற புளிஞ்சிருந்துச்சு, கொஞ்சம் புளிப்பாக வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சரி பிள்ளை கஷ்டப்படும்ட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு நானும் வந்து கொஞ்சம் எடுத்து வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். மத்தியானம் நல்லா சாப்பிட்டு சாயங்காலம் போல் வந்து எங்கள் வீட்டில் சண்டே மட்டும் வீட்டில் இருந்தால் வயிற்றுல இடமே வந்து இருக்காது நமக்கு சாப்பிட்றதுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரலாம் செஞ்சு தரலான்ட்டு யோசித்து அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வந்து ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்சது வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். அன்னைக்கு வந்து பாயாசம் தான் வந்து சேமியா பாயாசம் வந்து செஞ்சு கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, நான் வந்து மாவாட்டுறதுக்கு வந்து வந்துட்டேன். நம்மளுக்கு கிரைண்டரில் போட்டோமா நல்லா ரெண்டு குண்டா மாவாட்டி வச்சோமா அப்படின்ட்டு இல்லாமல் கிரைண்டர் வந்து ரிப்பேர் ஆக்கி போட்டாச்சா. சரின்ட்டு இப்போ வந்து மிக்சியில் தான் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். சின்ன கிரைண்டர்னாலும் கடையில் நம்மளே எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். பெரிய கிரைண்டருங்கிறதுனால ஆள் வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வரணும். நம்ம வீட்டில் இருக்கிற அன்னைக்கு தான் அவங்கள வந்து வர சொல்ல முடியும். சண்டே வர சொல்லலான்னு பார்த்தா அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வேலை இருக்கும். அதனால் முடிஞ்சளவு நான் 30 ரூபா கொடுத்து கடையிலே வந்து மாவு பாக்கெட் வாங்கிக்குவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சமாக ஆப்பத்துக்கு வந்து அரைப்போம் அப்படின்ட்டு ஆப்பத்துக்கு வந்து அரைச்சி வந்து வச்சாச்சு. எப்போவுமே வந்து புது வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம மனசில் வந்து தோணும், இந்த வருஷம் நமக்கு இப்படி போயிருச்சு, அடுத்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுதோ அப்படின்ட்டு. எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்குதோ அது வந்து கண்டிப்பாக நடந்து தான் தீரும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. நல்லதாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு வந்து கெட்டது நடந்தாலும் வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு கெட்டதுலேயே வந்து நமக்கு ஒரு நல்ல பாடம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த வருஷம் நான் நிறைய அனுபவிச்சாச்சு. அதனால் அதுலேயும் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நல்லதே நடந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து முன்னேறவே முடியாது. கொஞ்சம் அப்பப்போ வந்து நீ எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், உன்னை கொஞ்சம் அழுக வச்சு பார்த்துட்டு போகிறோம் அப்படின்ட்டு வந்து கஷ்டம் வந்து அப்பப்போ வந்துட்டு போகிறப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக தான் ஆகணும். புது வருஷம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஒவ்வொருத்தவங்களும் வந்து மனசில் வந்து நினச்சிருப்பீங்களா, அடுத்த வருஷம் வந்து இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது எதாக இருந்தாலும் சரி, சும்மா சின்ன சின்னது. இப்போ நான் இந்த விஷயம் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த விஷயம் வந்து பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து ஒன்று ரெண்டு இருக்கும்ல. எனக்கும் வந்து நிறையா இருக்குது. நான் அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சேவிங்ஸ் வீடியோ எங்கே போட மாட்டேங்கிங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து அப்பப்போ வரும். ஏன் வீடியோ போடல அப்படின்ட்டு முதல்ல வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வீடியோ போடணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து வாரத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு சேவிங்ஸ் வீடியோ வந்து நம்ம வந்து போடலாம். ஏன்னா என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்க்காக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் தான் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து வந்தாங்க. விலாக்லெல்லாம் கம்மி தான். சேவிங்ஸ் வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் போயிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம மறக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து வாரத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வீடியோ போடலாம். நான் சும்மா வெட்டியாக தானே இருக்கோம், உட்காந்து இந்த கருவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. அதெல்லாம் டப்பாவில் போட்டு வைக்கலாமே அப்படின்ட்டு அதை உட்காந்து உருவிட்டு இருந்தேன். பாப்பாவா என்னை பார்த்த உடனே நோட்டை தூக்கிட்டு வந்துட்டா. அவளுக்கு வந்து அந்த டைம் வந்து எக்ஸாம் வந்து போய்கிட்டு இருந்துச்சா. இங்கிசோரா அவையும் சாப்பிட்டு தூங்கிட்டா. இவ படிச்சுக்கிட்டே இருந்தா. நானும் உட்காந்து தேங்காய் துருவி பார்த்தேன். நான் இவ நம்மளை விடுற மாதிரி தெரில. பாப்பாவுக்கு வந்து அவள் விஷயத்துலலாம் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ எப்படின்னா, இப்போ பென்சில் எரேசர்லாம் வந்து நைட்டே காணோன்னு வச்சுக்கோங்களேன். சரி காலையில் அம்மா தேடி தரேன்னு அவள் தூங்கவே மாட்டாள். டைரி சைன் பண்ணலன்னா கிச்சனில் அப்போ தான் நம்ம வந்து ஏதாவது வதக்கிக்கிட்டு இருப்போம், துணி காய போட்டுட்ருப்போம். மாடிக்கு வருவோம், அம்மா எனக்கு டைரி சைன் பண்ணல அப்படின்ட்டு. துணியை காய போட்டுட்டு கீழே தானே வருவேன், அதுக்கப்புறம் போட்டு தரேனே அப்படின்னா அவளுக்கு வந்து எல்லாம் கையோடு முடித்து பேக்கில் வந்து நோட்டை வச்சா தான் அவளுக்கு வந்து திருப்தியாக இருக்கும்.
Increase.
The process by which the rate of sedimentation can be Can be introduction, அது என்னவா?
இன்ட்ரோடக்ஷனா?
இன்ட்ரடக்ஷனா இது பேரு?
இன்க்ரீஸ்.
ஐயோ, அந்த இன்க்ரீஸ் தான் எங்களுக்குலாம் வராது.
வராதுன்னு சொல்லக்கூடாது.
The process
Increase, increase, decrease, increase, decrease, decrease.
decrease, increase,
என்னது அது பேரு?
Increase. Increase, increase. The process by which the rate of the sedimentation can be increased by solving chemical like ALUM. Alum.
Alum.
Alum is called loading. The process by which the rate
எனக்கு இந்த எல்லோ கலர் டப்பா பார்த்த உடனே வந்து ஒரு ஞாபகம் வந்துச்சு. முதல்ல வந்து நான் பழைய என்னோடய ஓல்டு வீடியோஸ் வந்து பார்த்தா தெரியும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வீடியோ போடுறோம்ல, அந்த வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து நான் 7 மணிக்கு வேலைக்கு போவேன் இல்லை, அப்போ 5 மணிக்கு வந்து எந்திரிச்சு என்னால் வந்து சமையல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நைட்டே வந்து இந்த டப்பாவில் தான் வந்து வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து உரித்து வச்சுருப்பேன். இருந்தாலும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலங்கள் தான். 9 மணிக்கு எந்திரிச்சு போகிறதே இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறேன்னா அந்த ஒரு வருஷத்துல நமக்கு வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குது. அதனால் வந்துட்டு எப்போவுமே நம்ம வந்து இப்படியே இருக்க போகிறது இல்லைல்ல. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் வந்து ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து ரசித்து வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.